ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு புகழ் வாய்ந்த ஒரு ஜென்குரு. அந்த ஊர் மக்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் மேலே ரொம்ப மதிப்பு மரியாதை வச்சுருந்தாங்க அந்த குரு மேலே. ஆனால் அவரோட நடவடிக்கையில் வித்தியாசமாக இருந்தது. என்னென்னா, அவர் ரோட்டில் போகும்போது ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தில் கல்லை தூக்கி தூக்கி போட்டு போகிறார். இதை ஒரு சீடன் பார்த்துட்டார். பார்த்துட்டு அவர் பின்னாடியே போகிறார். ஒவ்வொரு தடவையும் போகும்போதும் அந்த பள்ளத்தில் 4 கல்லை தூக்கி போட்டு போட்டு போகிறார். என்னடா இது, பெரிய இவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது, இதில் போய் அவர் கல்லை தூக்கி போட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு நாளைக்கு போய் நம்ம குருவை பார்த்து கேட்கணும்னு சொல்லிட்டு போகிறார். குருவை போய் பார்த்துட்டு, குருவே குருவே, இது மாதிரி உங்களை பார்க்குற நீங்கள் போகும்போது இந்த ரோட்டில் போகும்போதெல்லாம் இருக்கிறது பெரிய பள்ளம், ஆனால் இங்கே குட்டி குட்டி கல்லை தூக்கி போட்டு போகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே குரு சொல்கிறாரு, ஆமாப்பா, இந்த ரோட்டில் அவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது, போக்குவரத்து போகிறது வர்றது, குழந்தைங்க போகிறாங்க, பெரியவங்க நடக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் அந்த பள்ளத்தில் நான் கல்லை தூக்கி போட்டு போகிறேன் அப்படின்றார். உடனே சீடருக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. சிரிச்சிட்டு, அது அவ்வளோ பெரிய பள்ளம், நீங்கள் போடுறது குட்டி குட்டி கல், அது என்றைக்கு இந்த பள்ளத்தை மூடுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடர் சிரிக்கிறார். குரு சொல்கிறாரு, இந்த கேள்வியை நீ பள்ளத்திட்ட தான் கேட்கணும், நீ ஏன் என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் எப்பயும் போல் அந்த ரோடை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் கல்லை தூக்கி கல்லை தூக்கி போட்டே போயிட்டுருக்கார். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சீடன் அந்த வழியாக வர்றாரு. பள்ளத்தை காணும். பள்ளம் ஃபுல்லாகி சாதாரண ரோடு மாதிரி மேடாகி கரெக்டாக அந்த ரோடு கரெக்டாக இருக்கா, மூடிடுச்சு பள்ளமே. ஒரே ஆச்சரியம். ஓ, அப்போ நம்ம குரு தான் அந்த வேலையை செஞ்சுருப்பார், அவர் தானே கள்ளத்தூக்கி போட்டுட்டு இருந்தார். ஆனாலும் இவ்வளோ பெரிய குழியை அவரால் மூடி இருக்க முடியாதே, அதை ஒருத்தர் எப்படி அவர் அந்த கல்லை தூக்கி தூக்கி போட்டு மூடி இருக்க முடியும்? நம்ம குருவிட்ட போய் கேட்கலான்னு குருவை போய் பார்க்குறார். குருவே குருவே, அந்த பள்ளத்தையே காணுமே, பள்ளம் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இந்த பள்ளம் இப்படி ஃபுல்லாகிடுச்சின்னு சொல்லிட்டு கேட்குறார். குரு சொல்கிறாரு, என்னோடய செயலை பார்த்தவங்க அவங்க செஞ்சுருப்பாங்க அப்படின்றாரு. என்னோடய செயலை பார்த்தவங்க அவங்க திருப்பி அதை செஞ்சுருப்பாங்கன்னு. என்ன மீனிங்னா, குரு பள்ளத்தில் கல்லை போடுறத பார்த்தவங்க அவங்களும் 4 கல்லை தூக்கி போட்டு போயிருப்பாங்க. போகிறவங்க வர்றவங்க எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒரு 4 கல்லை தூக்கி போட்டால் அது மேடாயிரும், அவ்வளோதானே. அந்த வேலையை தான் எல்லோரும் செஞ்சுருக்காங்க. அது செய்ய வச்சது யாருன்னா குரு. குரு அசால்ட்டாக போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, பள்ளம் பள்ளமாகவே தான் இருக்கும். மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர் சின்ன விஷயத்தை செஞ்சவர். அவரை எல்லோரும் ஃபாலோ பண்ணி கல்லை தூக்கி போட்டு குழியை மூடிட்டாங்க பள்ளத்தை. அப்புறம் தான் அந்த சீடனுக்கு புரிஞ்சது.
அடாடா, நம்மளும் இந்த வேலையை செஞ்சுருக்கணும், நம்ம அவரை பார்த்து நம்ம சிரிச்சிட்டு வேற போயிட்டோம். அவர் செய்கிற செயலை பார்த்து மக்கள் எல்லாரும் அவரை ஃபாலோ பண்ணி அந்த குழியவே மூடிட்டாங்க. அவ்வளோ பெரிய குழியை மூடிட்டாங்க. நம்மளும் அப்படி தான். வீட்டில் அம்மா அப்பா, ஆச்சி தாத்தா இவங்க என்ன செய்கிற செயல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னா, லைட் ஆஃப் பண்ணுமா, ஃபேன் ஆஃப் பண்ணுங்க, நீங்கள் படிச்சுட்டு போகும்போது ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கவனித்து பாருங்கள். இல்லாட்டி அவங்க எந்திரிச்சு போய் லைட்டோ ஃபேனோ ஆஃப் பண்ணுவாங்க. அது மாதிரி பைப்பை டைட்டாக மூடு, தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க பெரியவங்க செய்கிறத நீங்கள் பார்த்தாலே அவங்ககிட்டருந்து நமக்கு நிறைய நல்ல பழக்கம் வந்துடும் உங்களுக்கு. வீட்டில் ஆச்சியோ தாத்தாவோ அம்மாவோ அப்பாவோ யார்கிட்ட இருந்தாலும் நம்ம இந்த சின்ன சின்ன விஷயத்தை நம்ம கற்றுக்கலாம். சரியா? மற்றவங்க செய்கையை வச்சு நம்ம நிறைய படிப்பினை நம்ம பார்த்துக்கலாம், கற்றுக்கலாம். சரியா? குட்டி குட்டி விஷயந்தான், அதில் அவ்வளோ நன்மை இருக்கும் நமக்கு. சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு ஒரு குட்டி கதையோடு வரேன்.